ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச கௌமார ஆச்சரேத் பிராக்ஞோ தர்மான் பாகவதான் இஹ துர்லபம் மானுஷம் ஜன்ம தத் அபி அத்ருவம் அர்த்ததம். Word by one meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாத மகாராஜா கூறினார். கௌமார இளம் பிராயத்தில், ஆச்சரேத் கடைபிடிக்க வேண்டும், பிராக்ஞா புத்திசாலி, தர்மான் வார்ணாசிரம கடமைகளை, பாகவதான் பரமபுருஷர்களுக்கு செய்யும் பக்தி தொண்டுகளான, இஹ இப்பிறவியில், துர்லபம் கிடைத்தற்கரியது, மானுஷம் மனித, ஜன்ம பிறப்பு, தத் அது, அபி கூட, அத்ருவம் நிலையற்றது தற்காலிகமானது, அர்த்ததம் பொருள் நிறைந்தது. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், போதுமான அறிவுள்ள ஒருவன் வாழ்வின் துவக்கத்திலிருந்தே, அதாவது இளம் வயதான குழந்தை பருவத்திலிருந்தே இந்த உடலை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். மற்றெல்லா ஈடுபாடுகளையும் அவன் விட்டுவிட வேண்டும். கிடைத்தற்கரியதான இந்த மனித உடல் மற்ற உடல்களைப் போலவே நிலையற்றது என்றாலும் அர்த்தமுள்ளதாகும். ஏனெனில் மனித வாழ்வில் ஒருவனால் பக்தி தொண்டை செய்ய முடியும். மனப்பூர்வமாக செய்யப்படும் சிறிதளவு பக்தி தொண்டு கூட ஒருவருக்கு முழு பூரணத்துவத்தை அளிக்க வல்லதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த மனித பிறவியில் பக்தி தொண்டின் பூரணத்துவ நிலையை அடைவதே வேத பண்பாடு மற்றும் வேத பாராயணம் ஆகியவற்றின் முழு நோக்கமாகும். ஆகவே வேத முறைப்படி வாழ்வின் ஆரம்ப கட்டத்திலிருந்தே பிரம்மச்சரிய வாழ்வு முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. எனவே குழந்தை பருவத்திலிருந்தே, அதாவது 5 வயதிலிருந்தே ஒருவனால் தனது செயல்களை திருத்தி அமைத்து கொண்டு பூரண பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். இதை பகவத்கீதை 2.40 பின்வருமாறு உறுதி செய்கிறது. ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இந்த வழியில் சிறிது முன்னேற்றம் அடைந்தால் கூட ஒருவனை அது மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றும் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். இன்றைய நாகரீகம் வேத நூல்களின் முடிவை ஆராய்வதில்லை. இதனால் அது குழந்தைகளை பிரம்மச்சாரிகளாக மாற்றும் கல்வியை அவர்களுக்கு போதிப்பதற்கு பதிலாக ஜனத்தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் சாக்கில் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை கருவிலேயே கொன்றுவிடும்படி போதிக்கிறது. ஒருவேளை குழந்தை பிழைத்து கொண்டால் அவனுக்கு புலன் சுகத்தை பற்றி மட்டுமே போதிக்கப்படுகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள மனித சமுதாயம் படிப்படியாக வாழ்வில் பூரணத்துவம் பெறும் நாட்டத்தை இழந்து வருகிறது. உண்மையில் மனிதர்கள் நாய் பூனைகளைப் போல வாழ்ந்து தங்களுடைய ஆயுளை வீணடிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.